நமக்காக இப்போ யூடியூப் வீடியோஸ், பஞ்சபட்சி வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிற திரு சிவரஞ்சித் கோபாலகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள். நம்ம அன்பர்கள் அனைவரும் அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கணும்னு கேட்டுக்கிறேன். தீரா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்பெனி வச்சுருக்காரு. உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தமாக இருந்தாலும் அவர் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நல்லா வீடியோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நம்மளுடைய திரு ராக்கி அவர்கள் தன்னுடைய சொந்த வேலையின் காரணமாக அவர் கொஞ்ச நாள் ஓய்வுக்கு போயிருக்கார். அதனால் இப்போ வந்து தீரா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா நமக்கான பஞ்சபட்சி வீடியோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவருடைய பிறந்தநாள் தினம் அனைவரும் வாழ்த்து தெரிவிக்கணும்னு நான் உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வைகாசி பிறந்தாச்சு. பட டைட்டில் மாதிரி இருக்குல்ல. வைகாசி மாதம் முதல் நாள். குரோதி வருடத்தில் வைகாசி பிறந்து விட்டது. சித்திரை மாதம் நிறைவடைந்து வைகாசி மாதம் ரிஷபத்தில் இனிமேல் சூரியன் பயணிக்க போகிறார். ரிஷபத்தில் சூரியன் பயணிப்பதுதானே வைகாசி ஒன்று. இன்று அன்னதானம் செய்வதற்கு சிறப்பான நாள், தமிழ் மாத முதல் நாள் வைகாசி மாதம். பல பேர்த்துக்கு திருமணம் நடந்து பல பேர் வந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பல பேர் வந்து வைகாசியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. வைகாசி மாதம் பலருக்கு வந்து திருமணம் நிச்சயமாயிடணும். பொண்ணு பார்க்க போகிறது வர்றதெல்லாம் இனிமேல் நல்லா நடந்து நீங்கள் அனைவரும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே எல்லாரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும். வைகாசி மாதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க இருக்கிறோம். வாங்க, இன்றைய திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பஞ்சாங்கம் காலை ஆறு இருபத்தி ஒன்று வரைக்கும் சஷ்டி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சப்தமி திதி. மாலை நாலு பதினைந்து வரைக்கும் பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் பரணி. அதன் பின்பு ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் கார்த்திகை. காலை ஒன்பது ஐம்பது வரைக்கும் கண்டம் நாம யோகம் இருக்கிறது. கண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் ரோஹிணி, அவயோகி சந்திரன். அதன் பின்பு விருத்தி நாமயோகம் இருக்கிறது. விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். காலை ஆறு இருபத்தி ஒன்று வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு இரவு ஏழு ஒன்று வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
அன்பர்களே, இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசிபலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வாங்க, புதன்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபான்.